இசைப்பாடல் வழங்குவதற்கு பாடகர் தென்மொழி பண்ணன் ஈகவரசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்பான வணக்கம். பாவலரேறு பெருஞ்சித்தனாருடைய பாடல் ஒன்று. என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன். என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். வரும் புன்மொழி பழியுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டு என மதித்து உளம் கொள்ள மாட்டேன். இந்த பூட்கையில் ஓரடி தள்ள மாட்டேன். என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். கண்ணிலும் கருத்திலும் காதிலும் உயிர்க்கின்ற கருத்திலும் விழுவதும் தமிழேதான். என் கவலைக்கும் கதனியும் அதுவேதான். உளம் எண்ணியும் எழுதியும் எடுத்தெடுத்து இயம்பியும் இன்புற செய்வதும் தமிழேதான். அதற்கு இணையென நிற்பதும் அதுவேதான். என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். உண்கையில் உடுக்கையில் ஓரடி நடக்கையில் உறக்கத்தும் வேறும் எதுவும் எண்ணி அறியேன். மலை உறவிலும் காதலை பண்ணி அறியேன். உயிர் விடுக்கிடும் தமிழெனும் நினைவொடு விடுத்திட வேண்டுமென்று இறைவனை கேட்டு தொழுவேன். ஒரு வேற்றுமையும் இல்லை அதில் உள்ளம் வருவேன். என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். மனைவிக்கும் மக்களுக்கும் மாளிகையில் வாழ்வதற்கும் மற்றதற்கும் பல்லிழிப்பு காட்ட மாட்டேன். என் மானமின்றி கையதற்கு நீட்ட மாட்டேன். தமிழ் நினைவுக்கும் செயலுக்கும் நீண்ட நெடும் தொண்டிருக்கும் நீட்டியதோ காசனிலும் கூச மாட்டேன். என்னை நிற்க வைத்து போயெனினும் ஏற்க மாட்டேன். என் மொழி என் இனம் என் நாடு நலிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். என் மொழியை என் இனத்தை என் நாட்டை என் மொழியை என் இனத்தை என் நாட்டை மாட்டானிடம் இட்டு விட்டு சோம்பிவிட உள்ளம் இசையேன். அவன் எடுத்தெறியும் காசுக்கு கைகள் பிசையேன். என் தென்மொழியை கண்ணொளியை மூச்சுயிர்ப்பை என் தென்மொழியை கண்ணொளியை மூச்சுயிர்ப்பை சாகுவரை தொண்டெனவே ஆற்றி வருவேன். வாழ்வு தீர்ந்து விடின் வேற்றுலகம் மாறி வருவேன். என் மொழி என் இனம் என் நாடு அறிகையில் எதனையும் பெரிது என எண்ண மாட்டேன். நன்றி.
நீதிபதி ஐயா அவர்கள்.
எங்களது தமிழ்நாடு கலந்துரையாடுவோம் பேரவையின் ஆஸ்தான பாடகர் ஐயா ஈகவரசன் அவர்களுக்கு ஒரு இன் சிறிய பரிசு ஒன்றினை வழங்குகிறேன்.
சார் சார் அப்படியே பாருங்க சார். சார் கேமரா பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. எஸ் சார். ஒரு கேமரா.